ஸ்பெஷல் என்ன நம்ம சொன்னோம்னா, கூடு விட்டு கூடு பாய்ந்தார் யாரு? கொங்கணர் சித்தர். அப்போ கூடு விட்டு கூடு பாயும் பொழுது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து இங்கேருந்து லண்டன் போகணும் அப்படின்னா கண்ணிமைக்கும் நேரத்தில் அங்கே போய் வேறு இடத்துல போயிடுவாங்க. அதான் வந்து பறக்கும் வித்தைகள். இந்த வித்தையை செய்து பார்க்காதவர், செய்யாதவர் வந்து ராமதேவர், யாகோபு சித்தர். ஒவ்வொரு சித்தருக்கும் 7 இடங்களில் சமாதி உண்டு. காகபுஜண்டருக்கு மட்டும் எங்கேயுமே சமாதி கிடையாது. ஏன்னா அவர் இன்னும் சமாதி அடையவே இல்லை.
இப்போ கொங்கண சித்தர் அவரோட அருள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா எந்த மாதிரி வழிபாடுகளை நம்ம பின்பற்றணும் சார்?
எனக்கு வந்து இந்த கூடு விட்டு கூடு பாயிறது, பறக்கும் வித்தை, இதெல்லாம் எனக்கு வந்து வேணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டேன். இந்த கவனக்குளிகையை வந்து யார் சாப்பிடுகிறார்களோ அவர்களுக்கு வந்து அந்த கூடு விட்டு கூடு பாயும் சக்தி கிடைக்கும். அந்த கவனக்குளிகையை எனக்கு கொடுத்தவர் கொங்கணவர் சித்தர்.
ஓகே.
எல்லா விதமான சித்தர்களுக்குமே 7 இடங்களில் சமாதிகள் இருக்கிறது.
ம், ம். 7 வேற வேற உடம்புல அந்த மாதிரி இருக்குங்களா?
அதாவது இதற்கு வந்து சமீப காலத்தில் நடந்த நிகழ்ச்சியை கூட நான் உங்களுக்கு உதாரணமாக சொல்லுவேன். ஒரு 150 ஆண்டுகள், நாம் இப்போ பேசிட்டு இருக்கிறது 2500 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த சித்தர்கள்.
500. ம்.
இப்போ நம்ம பேச போகிறது என்ன, 150 ஆண்டுகளில் வாழ்ந்த ஒரு சித்தர், ஒரு பெரிய ஞானி. இப்போ 150 ஆண்டு காலம் அப்படிங்கும்போது என்னுடைய தாத்தாவோ பாட்டனாரோ அதை கண்டிப்பாக நேரடியாக பார்த்துருப்பாங்க.
ம்.
அது திருவாரூரில் மடப்புரம் ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தி சுவாமிகள், மடப்புரம் ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தி சுவாமி.
ம்.
அவர் திருவாரூரில் எப்போ பிறந்து எப்போ வளர்ந்து எவ்வளவு நாட்கள் வாழ்ந்து ஜீவமுக்தி அடைந்தாரோ அதே நாட்களில் அதே காலகட்டங்களில் சென்னையில் மின்ட்டுங்கக்கூடிய அந்த பகுதியில் வாழ்ந்திருக்கிறார். அதே மனித உடலோட
ம்.
அதே நாட்களில் அதே காலகட்டங்களில் சிலோனில் வாழ்ந்திருக்கிறார், யாழ்ப்பாணத்தில். இன்னும் 4 இடத்துல அவர் வாழ்ந்ததா சொல்கிறாங்க, எனக்கு அதை பற்றி தெரியல. ஸோ அப்போ சமீப காலத்தில் வாழ்ந்த ஒரு ஞானி மடப்புரம் ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தி சாமிகள் ஒரே நேரத்தில் 3 இடங்களில் வாழ்ந்து 3 இடங்களிலும் ஒரே மாதிரியான அற்புதங்களையும் அதிசயங்களையும் நிகழ்த்திவிட்டு 3 இடங்களிலும் ஒரே நாளில் ஜீவமுக்தி அடைந்தார், ஜீவசமாதி அடைந்தார்.
ம். ம்.
அந்த 3 இடங்களிலையும் ஒரே நாளில் தான் குரு பூஜை ஆவணி மாசத்துல நடக்கும்.
ம். ம்.
அப்போ சமீப காலமாக இதை நம்ம வந்து ஆதாரமாக தெரிஞ்சுக்கிட்டோம். 2500 ஆண்டுகளுக்கு முன்பு, ஆமாம், 7 இடங்களில் ஒவ்வொரு சித்தர்களும் ஜீவசமாதி நிலை அடைந்திருப்பார்கள்.
ம்.
இப்போ வந்து திருப்பூர் மாவட்டத்தில் ஒரு இடத்துல வந்து அவர் சமாதி இருக்கிறதா சொல்கிறாங்க, எனக்கு அது தெரியல.
ம். ம்.
ஆனால் அதிகாரப்பூர்வமாக இருக்கிறது திருப்பதியில் பெருமாள் இருக்கக்கூடிய அந்த மூலஸ்தானத்தில் கீழே தண்ணீரில் சமாதி அடைஞ்சிருக்கார். அதாவது ஜல சமாதி அடைஞ்சிருக்கிறார், அங்கே இருக்கிறார்.
ம்.
மற்றும் அவர் 6 இடங்கள்ல இருப்பார், மொத்தம் 7 இடங்கள்.
வேற எந்தெந்த இடங்கள்ல அவரை வந்துட்டு ரொம்ப சிறப்பா வழிபடுவாங்க ஐயா கொங்கணர் சித்தர்?
இல்லை, பொதுவாகவே வந்து கொங்கணரை வந்து வழிபடுறாங்க. இந்த சமாதி பீடங்கள்னு சொல்லிட்டு கோவில் வச்சு எங்கேயாவது வழிபடுறாங்களான்றது எனக்கு தெரியல.
ம், ம்.
இப்போ அந்த சித்தர்களில் நிறைய வெரைட்டிஸ் கொண்டு வந்தார். ராமதேவர்னு ஒரு சித்தர் இருந்தார்.
ம், ம்.
அவரை வந்து யாகோபு சித்தர்னு சொல்லுவாங்க.
ம்.
இப்போ ஸ்பெஷல் என்ன நம்ம சொன்னோம்னா, கூடு விட்டு கூடு பாய்ந்தார் யார்? கொங்கணர் சித்தர்.
கொங்கணர் சித்தர். ம்.
அப்போ கூடு விட்டு கூடு பாயும் பொழுது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து இங்கேருந்து லண்டன் போகணும் அப்படின்னா கண் இமைக்கும் நேரத்தில் அங்கே போய் வேறு இடத்துல போயிடுவாங்க. அதான் வந்து பறக்கும் வித்தைகள்.
ம்.
இந்த வித்தையை செய்து பார்க்காதவர், செய்யாதவர் வந்து ராமதேவர், யாகோபு சித்தர். அதே மாதிரி எல்லா சித்தர்களுமே வந்து ஒவ்வொரு சித்தருக்கும் 7 இடங்களில் சமாதி உண்டு. காகபுஜண்டருக்கு மட்டும் எங்கேயுமே சமாதி கிடையாது. ஏன்னா அவர் இன்னும் சமாதி அடையவே இல்லை, சூட்சமமாக இன்னமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
ஆனா எங்க எப்படின்னு தெரியல.
இந்த உலகத்துல வந்து அண்ட சராசரங்கள் அழிந்து முடிந்து ஒரு புள்ளினம் ஒரு பூண்டினம் எந்த உயிரினமுமே இல்லை என்றாலும் கூட அந்த சிவபெருமான் வந்து திரும்பவும் அந்த உலகத்தை வந்து புதுப்பிப்பார் இல்லையா? அப்ப காகபுஜண்டர்ட்ட தான் ஐடியா கேட்பாராம், இந்த ஊர்ல என்ன இருந்துச்சு, இந்த இடத்துல என்ன இருந்துச்சு, இங்க நம்ம என்ன பண்ணணும்ட்டு.
ம்ஹ்ம்.
அப்போ அதை எல்லாத்தையும் வந்து தெரிந்து வைத்திருக்கக்கூடியவர் காகபுஜண்டர். அப்போ அவருக்கு சமாதியே கிடையாது, எந்த ஊர்லையும் கிடையாது.
ம்.
அவரை வந்து அவருடைய உருவத்தை வைத்து கோவில் இருக்கு, சமாதின்றது கிடையாது.
புரியுது.
ஆனால் மீதி இருக்கக்கூடிய இந்த சித்தர்கள் எல்லாருக்குமே 7 இடங்களில் சமாதி நிலை உண்டு.
சிறப்புங்க. ஸோ சித்தர்கள் நிறைய பேர் பத்தி கூட தெரிஞ்சுட்டு இருக்கோம். இப்போ கொங்கண சித்தர் அவரோட அருள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா எந்த மாதிரி வழிபாடுகளை நம்ம பின்பற்றலாம் சார்? ம்.
எப்படின்னா, என்கிட்ட நிறைய பேர் வந்து கன்சல்டிங் ஜாதகம் பார்க்கறதுக்கெல்லாம் வராங்க இல்லையா? சில பேரை பார்க்கும்போது பரிதாபமாக இருக்கும். அதனால் வந்து நிறைய பதிவுகளில் நான் வந்து சொல்லியிருக்கேன்.
ம்.
என்னென்னா, bakthi நிலை என்பது வேறு, பூஜை நிலை என்பது வேறு, தியான நிலை என்பது வேறு, ஞான நிலை என்பது வேறு, முக்தி நிலை என்பது வேறு, மகான்கள் என்பது வேறு, சாதுக்கள் என்பது வேறு, சன்னியாசிகள் என்பது வேறு, சித்தர்கள் என்பது வேறு, சித்தர்களிலேயே நவநாத சித்தர்கள் என்பது வேறு, முனிவர்கள் என்பது வேறு.
ம்.
சித்தர்கள் வந்து ஹோமமெல்லாம் பண்ண மாட்டாங்க, முனிவர்கள் ஹோமம் பண்ணுவாங்க.
ம்.
அப்புறம் அவங்க தான் என்ன பண்ணுவாங்க, அதுவும் கொங்கணர் சித்தர் மூலமாகத்தான் அந்த ஹோமம் செய்யக்கூடிய சித்தர்கள் ஹோமம் செய்யக்கூடிய முறை வந்து வெளியில வர ஆரம்பிச்சிச்சு.
ம்.
அப்ப ஞானிகள் வேறு, இதை மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வந்து இருக்கிறாங்க.
அப்போ நாம் வந்து குடும்பத்தில் இருந்து நாம் குடும்பத்தினுடைய தேவையை பூர்த்தி செய்து நாம் கொங்கணர் சித்தர் மட்டும் இல்லை, எந்த சித்தராக இருந்தாலும் வழிபடலாம்.
ம்.
அவ குடும்பத்தினுடைய தேவையை பூர்த்தி செய்தனா எப்படின்னா, எனக்கு வந்து ஆன்மீகத்தில் பிடிச்சி போச்சு அப்படின்றதுக்காக தியானம் செய்து தன்னை தானே வந்து ஏமாற்றிக் கொள்வது, சில கற்பனை காட்சிகள்.
ம்.
தியானம் செஞ்சுட்டு பறக்கிற மாதிரி இருந்துச்சு, அங்கே பெரிய கோபுரம் தெரிஞ்சிச்சு, இது தெரிஞ்சுன்னு சொல்லி தன்னை தானே ஏமாற்றி கற்பனை காட்சிகள்லாம் எடுத்துகிட்டு போகிறது, அரைகுறை நிறைய புத்தகத்தை பார்த்து படிக்கிறது, குருவால் வழிமுறையாக இல்லாமல்.
ம்.
சில பேர் அந்த பூஜைகள் செய்து விட்டு எனக்கு அந்த பூஜை நான் செஞ்சேன், எனக்கு அது தெரிஞ்சிச்சு இது தெரிஞ்சிச்சு, அதனால நான் ஆன்மீகத்துக்கு போகிறேன். நீ எப்படி வேணாலும் ஆன்மீகத்துக்கு போனால், எப்படி ஆன்மீகத்தில் நீ போனாலும் உனது பெற்றோர்களுக்கு நல்ல மகனாக நீ இருந்தால் மட்டும்தான் அந்த ஆன்மீகத்தில் உயர்நிலைக்கு நீ போனாலும் அங்கே மரியாதை உண்டு. இல்லை என்றால் மறுபடியும் ஒரு பிறப்பெடுத்து அந்த பெற்றோர்களுடைய தேவையை நீ நிறைவேற்றி கொடுத்தாகணும்.
ம்.
பெண்கள் வந்து தன்னுடைய கணவனுக்கு நல்ல மனைவியாகவும், ஆண்கள் தன்னுடைய மனைவிக்கு நல்ல கணவனாகவும், குழந்தைகளுக்கு நல்ல தகப்பனாராகவும், உடன் பிறந்தவர்களுக்கு நல்ல சகோதரனாகவும் கண்டிப்பாக இருக்கணும். அந்தந்த தேவைகளை நிறைவேற்றணும். இது எல்லாத்தையுமே விட்டுட்டு எனக்கு குடும்ப சுமை அப்படின்றத வந்து நான் ஆன்மீகத்துக்கு போகிறேன்னு மூடி மறைச்சிட்டு இப்படி போகிறத வந்து எந்த சித்தர்களும் விரும்பலை.
ம்.
அப்போ எல்லாத்துக்குமே வந்து முத முதல்ல நமக்கு வந்து தேவைப்படுறது ஒரு படி ஒன்று தேவைப்படும். அந்த படி என்பது வந்து bakthi நிலை.
ம்.
இந்த bakthi நிலையினுடைய அடுத்தபடி பூஜை, இந்த பூஜையினுடைய அடுத்தபடி தியானம்.
ம்.
இந்த தியானம் போயிட்டீங்கன்னா மீதி எல்லாத்தையும் தானாகவே கைப்பிடிச்சி அந்த ஆன்மீகம் கூட்டிகிட்டு போயிடும்.
இந்த ஒரு ஒரு நிலைகள் சொன்னீங்க இல்லையா? அதை எப்படி செய்யணுங்கய்யா?
bakthi நிலைன்னு வச்சுக்கோமே, எனக்கு பூஜை பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு தெய்வத்தை எடுத்துக்கணும்.
ம்.
விநாயகரோ அல்லது கிருஷ்ணரோ பெருமாளோ முருகரோ பைரவரோ காளிகா தேவியோ துர்க்கை அம்மனோ சாமுண்டி ஏதோ ஒன்று எடுத்துக்கணும். இது பூஜை நிலைக்கு. bakthi நிலைக்கு நமக்கு வந்து எதுவுமே தேவையில்லை.
ம்.
ஆனால் அந்த bakthi நிலைன்னு நான் வரணும்னு முடிவு பண்ணிட்டாலே நான் வேறு நீங்கள் வேறு இல்லை.
ம்.
தெருவில் ஒன்றுமே இல்லாமல் குப்பை பொறுக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, அல்லது சமுதாயத்தில் எல்லாத்தையும் வச்சு மிக பெரும் அந்தஸ்தில் இருந்தவங்களும் சரி, ஒரே மாதிரியான கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடிய மனநிலை வரணும்.
ம்.
இன்னொன்று, எல்லாத்திற்குமே வந்து முதற்படி வந்து அன்னதானம்.
ம்.
அப்போ எல்லாரையும் சம கண்ணோட்டத்தோடு, அதாவது வந்து எப்படி சொல்கிறது, சம கண்ணோட்டம்னா நான் bakthi நிலைக்கு போகிறேன், அப்போ நான் கடவுளாக மாற போகிறேன், சாமியோட சாமியாக இருக்க போகிறேன் அப்படின்னா நான் வந்து அந்த தெய்வத்துக்கு உண்டான அளவுக்கு என்னுடைய உடம்பை வந்து புனிதப்படுத்தணும் இல்லையா?
ம்.
கள்ளம் கபடம் வஞ்சம் இதெல்லாம் இல்லாமல். அப்போ இது எதுவுமே வந்து எல்லாத்தையும் இருக்குது, நான் மட்டும்தான் அப்படி கிடையாது, நான் சுத்தமாக இருக்கேன், பரிசுத்தமாக இருப்பேன், ஆனால் எல்லாருமே வந்து அப்படியெல்லாம் நினைக்கக்கூடாது, அவங்களும் என்ன மாதிரி நல்லவங்க அப்படின்னு நினச்சிக்கணும். இது bakthi நிலை. அதுக்கு அடுத்தது வந்து யாரும் வந்து பசியோடு இருக்கிறத பார்க்கக்கூடாது. நீ ஒரு உருண்டை, இப்போ வந்து ஒரு 4 பேர் இப்போ சாப்பிட வேண்டிய சாப்பாடை ஒரு ஆள் சாப்பிட முடியாது. ஆனால் ஒரு நபர் சாப்பிட வேண்டிய சாப்பாடை 4 பேர் சாப்பிட்டுக்கலாம்.
ம்.
அந்த மனக்கண்ணோட்டத்துக்கு வந்துடணும். சரி, இதெல்லாம் இன்னைக்கு சாத்தியமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. சாத்தியம் என்பதை நிரூபிப்பதற்காக தான் சபரிமலைக்கு ஐயப்பன் கோயிலுக்கு அந்த 48 நாட்கள் ஒரு மண்டலம் விரதம் இருந்து போகிறவங்க சாதிச்சு காமிக்கிறாங்க, அவங்களுக்கே தெரியாமல்.
ம்.
ஐயப்பங்களுக்கு மாலை போட்டாச்சு அப்படின்னாவே வந்து அந்த குருசாமின்னு ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அவர் பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு டீ கடை வச்சிருப்பாரு, இல்லை ஒரு வெத்தலை பாக்கு கடை வச்சிருப்பாரு.
ம்.
அந்த ஏரியாவில் நகைக்கடை வச்சிருக்கிறவர் அவர் போய் குருசாமின்னு தானே கூப்பிட்டாங்க, வழிகாட்டுவார்.
கண்டிப்பா.
அப்புறம் அதே மாதிரி ஒரு ஆட்டோ ஓட்டுறவரோ ஒரு சாதாரண ஒரு தொழில் பார்க்குறவர் இப்போ ஒரு பெரிய படித்த பட்டதாரிகள் கூட்டத்தில் போயிட்டு மாலை போட்டுறாரு அப்படின்னா அவரை இவர் சாமின்னு தாங்க போடணும், இவர் அவரை சாமின்னு தாங்க போடணும். நானும் சாமி நீனும் சாமி, கடவுளுக்கு முன்னே எல்லாமே ஒன்று தானே.
ம்.
அதே மாதிரி இந்த அன்னதானத்தை வலியுறுத்துவதற்காக என்ன பண்ணாங்க, 48 நாளில் ஒரு நாள் கண்டிப்பாக யார் வீட்லையாவது அந்த பூஜை செய்து அவங்களுக்கு வந்து அன்னம் பண்ணணும் அப்படின்றத சொல்லுவாங்க. அது கன்னி பூஜை அப்படின்னு ஒரு பேர் வச்சுப்பாங்க.
ம்.
கன்னி பூஜைனா முதல் முதல்ல வருஷத்தில் மாலை போடுறவங்க மட்டும்தான் சாப்பாடு போடுறாங்களா? இப்படி கிடையாது. சபரிமலைக்கு மாலை போடும் போது ஒவ்வொரு வருடத்திலும் என் வீட்டுக்கு நீங்கள் சாப்பிடுவாங்கன்னு சொல்லி கூட்டுருவாங்க. அப்போ அன்னதானம் அந்த இடத்துல வலியுறுத்தப்படுகிறது.
ம்.
இதுதான் bakthi நிலை.
ஸோ அதாவது ஒரு ஒரு சித்தர்களுமே கும்பிடும்போது நிறைய பேர் நான் அவரை வந்துட்டு கனவுல பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி கொங்கண சித்தர் வந்துட்டு உங்க கனவுல வந்திருக்காரா? இல்ல யாரோட கனவுலயாவது வந்து ஏதாவது ஒரு வழிகள் சொல்லியிருக்காரா உங்களுக்கு?
நான் வந்து கோரக்கர் மகரிஷியினுடைய சித்தி பெற்றவன்.
ம்.
என்னுடைய சர்க்குருநாதர் நான் உயிர் வாழலாமா, எவ்வளவு நாள் வாழணும், எப்படி வாழணும், நான் வாழலாமா வேண்டாமா, இது எல்லாத்தையும் முடிவு செய்யக்கூடியவர் கோரக்கர் மகரிஷி தான்.
ம்.
இப்போ நான் நடந்து போகிறேன், திடீர்னு ஒரு பஸ்ஸு மோதி நான் சீரியஸ் கண்டிஷனில் ஆஸ்பத்திரிக்கு போனால் கூட கோரக்கர் மகரிஷியினுடைய அனுமதி இல்லாமல் என்னுடைய உயிர் பிரியாது.
ம்.
இதுதான் என்னுடைய உண்மை நிலை. அப்போ நான் வந்து ஆன்மீகத்தில் எனக்கு சர்க்குரு கோரக்கர் மகரிஷி தான், அந்த முடிக்கு வந்துடுறோம்.
ம்.
அதற்கு பிறகு வந்து மற்ற சித்தர்களை வந்து நினைத்து உபாசனை செய்வது அந்த வேலையை நான் பார்க்கல. ஏன்னா என்னுடைய குருநாதர் எனக்கு சொன்னது ஒரு அப்பா ஒரு அம்மா ஒரு குரு அப்படிதான் சொன்னார். அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் ஒன்று சொல்லியிருக்கிறார். ஒரு மனிதனுக்கு வந்து சர்க்குரு, சர்க்குரு என்பவர் இப்போ சொன்னால என்னுடைய உயிர் அவர் கையில். அதற்கு அடுத்தது நான் நினைக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை நடத்தி தருவதற்குண்டான காரிய குரு.
ம்.
நான் இப்போ இந்த இடத்துல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். இதை வந்து ஒரு 1,00,000 வியூவர்ஸ் பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 1500 பேர் இதை வந்து கேட்டுட்டு அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அவர்களுடைய ஆன்மீக வாழ்க்கைக்கு காரணமாக இருக்கக்கூடிய நான் காரணகுரு, குருநாதர்.
ம்.
இந்த மொத்தம் வந்து 4 பேர் தான்: சர்க்குரு, காரணகுரு, காரியகுரு. அதுக்கு அடுத்தது வந்து நம்மளுடைய குலதெய்வம். இதுதான். அதனால நான் வந்து கொங்கணர் மகரிஷியை நான் உபாசனை பண்ணலை. நான் உபாசனை செய்தது, சித்தி பண்ணது கோரக்கர் மகரிஷி தான்.
ம்ஹ்ம்.
ஆனால் ஒரு சித்தருக்கும் இன்னொரு சித்தருக்கும் தொடர்பு உண்டு.
ம்ஹ்ம்.
நான் என்னுடைய அந்த கோரக்கர் மகரிஷியினுடைய பூஜையை நான் வந்து முடித்ததற்கு பிறகு நான் என்னுடைய சித்தர்கள்ட்ட கேட்பேன். நான் மனசால்கிட்ட உங்கள்கிட்ட எப்படி பேசணும் அப்படி தான் சித்தர்கள்ட்டையும் நான் வந்து பேசுவேன். அப்போ கேட்கும்போது எனக்கு வந்து இந்த கூடு விட்டு கூடு பாயிறது, பறக்கும் வித்தை, இதெல்லாம் எனக்கு வந்து வேணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டேன்.
ம்.
அப்போ என்ன பண்ணுறாங்க, தரையிலும் இல்லாமல் ஆகாயத்திலும் இல்லாமல் இடைப்பட்ட ஒரு இடத்துல கவனக்குளிகைன்னு ஒரு குளிகை ஒன்று எனக்கு கொடுத்தாங்க.
ம்.
இந்த கவனக்குளிகையை வந்து யார் சாப்பிடுகிறார்களோ அவர்களுக்கு வந்து அந்த கூடு விட்டு கூடு பாயும் சக்தி கிடைக்கும் அப்படின்றத வந்து சொல்லிட்டு அந்த கவனக்குளிகையை கொடுத்தாங்க.
அது ஏதாவது மூலிகைங்களாய்யா?
அது மூலிகை தான்.
அ, அ.
அந்த கவனக்குளிகையை எனக்கு கொடுத்தவர் கொங்கணவர் சித்தர்.
ம்.
இது என்னுடைய வாழ்க்கையில் அவருடைய தொடர்பு எப்படி கிடைச்சதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் பைரவரை வந்து வழிபட்டு பைரவர் பூஜையெல்லாம் நிறைய பண்ணிட்டு இருந்தேன்.
ம்.
பைரவரை பற்றி 64 விதமான பைரவர்கள் பற்றி நான் புத்தகம் எழுதியிருக்கேன்.
சிறப்பு.
அந்த பைரவர் உபாசனை செய்ததின் காரணமாக கொங்கணவர் வந்தாரா என்பது எனக்கு தெரியாது.
ம்ஹ்ம்.
அல்லது கோரக்கரை நான் வழிபட்டதன் காரணமாக கவனக்குளிகையை எனக்கு கொங்கணவர் மூலமாக கொடுத்தார்களா என்பது எனக்கு தெரியாது. அப்போ நான் கவனக்குளிகை சாப்பிட்டேன், நீங்கள் பறப்பீங்களா? அப்படி தான் நினச்சிட்டு நான் வாங்கினேன், அப்படி தான் நான் நினச்சி பிரார்த்தனை பண்ணேன். ஆனால் தன்னை உணர முடியும், நான் யார், என்னுடைய தகுதி என்ன, இதை உணர முடியும். அதே போல் யாராவது சில பேர் வந்து எங்கிட்ட வந்து கேட்கும் பொழுது ஒரு உதாரணம், பல விஷயத்தை வந்து எங்கிட்ட கேட்பாங்க. உதாரணமாக ஒரு மருத்துவம் தொடர்புடையது. என் உடம்புல வந்து இவ்வளோ பிரச்சனை இருக்குது, ஒரு 15 வருட காலமாக தலைவலி நிற்கவே இல்லை.
ம்.
இந்த 15 வருட தலைவலியில் வந்து பல பேர் பல விதமாக வந்து சொல்லிட்டாங்க. நீர் கோத்திருக்கு அதனால் தலைவலி, சைனஸ் அதனால் தலைவலி, இல்லை சின்ன வயசில் எப்போயாவது அடிபட்டிருக்கும் அதனால் தலைவலி, அல்லது நீங்கள் வந்து அதிகமாக சிந்திக்கிறீங்க அதனால் தலைவலி, இது ஒரு வகை. மூளையில் எங்கேயாவது வந்து கட்டி இருக்கும் அதனால் தலைவலி, அல்லது எங்கேயாவது வந்து ரத்தம் போகிற இடத்துல வந்து அடைப்பு ஏற்பட்டிருக்கும் அதனால் தலைவலி.
ம்.
இது எல்லாமே உங்களுக்கு சரியாக இருந்துச்சுன்னு சொன்னால் அது ஒரு வேளை கேன்சருடைய ஆரம்பமாக கூட இருக்கலாம். இது ஒரு வகை. இன்னொரு இது இவ்வளவு வகையிலையும் அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்து அவர்களுக்கு தலைவலி நிற்கவே இல்லை, நிற்கவே இல்லை.
அதுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு அவங்க போவாங்கல்ல, அவங்களுக்கு தேவை தலைவலி நிற்கணும். கிட்டத்தட்ட 10 வருஷமாக மருந்து மாத்திரை சாப்பிட்டாச்சு, எல்லா டாக்டரையும் பார்த்தாச்சு, தலைவலி நிற்கலை. அடுத்த ஸ்டேஜ் என்ன பண்ணுறது? வேறு சிலரை போய் பார்க்குறாங்க. அவங்க பார்க்கும்போது ஒருத்தவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் வந்து போன ஜென்மத்தில் வந்து ஒரு பாம்பை வந்து தலையிலேயே அடித்து கொன்னுட்டீங்க, அந்த பாம்பு சாபம் விட்டுருச்சு, அதனால தான் அந்த தலைவலி.
ம்.
இப்படி ஒருத்தவங்க, இல்லைங்க உங்களுக்கு செய்வனம் வச்சுட்டாங்க அதனால் தலைவலி.
ம்.
இல்லைங்க உங்களுக்கு வந்து தலைவலியோடு இறந்து போன ஒரு ஆன்மா உங்கள் உடம்புல வந்து பேயா இறங்கிட்டு இதனால தலைவலி.
ம்.
அதையும் அவங்க எல்லாமே பண்ணுறாங்க, தலைவலி நிற்கலை. ஜெர்மனில் இருக்காங்க.
ஓகே.
திரும்ப என்ன பண்ணுறாங்கன்னா, எப்படியோ என்னுடைய நம்பர் கேட்டுட்டு அவங்க பார்க்குறாங்க. பார்க்கும்போது ஒரே ஒரு வார்த்தை சித்தர்கள்ட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு 5 விதமான உணவு முறையை நான் சொன்னேன்.
ம்.
இந்த 5 விதமான உணவுகளை சாப்பிடுங்க, அதை தவிர நல்லெண்ணெயை எடுத்து சுக்கு போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஃபில்ட்ரு பண்ணி வச்சுட்டு வாரத்தில் 2 நாள் அதை தேய்ச்சி குளிங்க அப்படின்னு சொன்னேன். தலைவலி இல்லை, நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
இதுதான் சித்தர்கள் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த கவனக்குளிகையினுடைய பலன்.
ம்.
சென்னையில் புகழ்பெற்ற ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு கல்லூரி பேராசிரியர், அவருடைய மகள் 2 வருஷமாக தூங்கலை,
ம்.
முழிச்சிட்டே உட்காந்துருப்பாங்க. சின்ன பொண்ணு, இப்போ 8வதோ 9வதோ படிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
2 வருடமாக தூங்கலைன்னா அந்த குடும்பத்தினுடைய நிலைமை என்ன தெரியுங்களா? நான் ஏன் பொதுவாக யார் வீட்டுக்குமே போக மாட்டேன், அவங்க எல்லாமே என்னை தேடி வந்து பார்ப்பாங்க, இல்லை ஃபோனில் கேட்பாங்க. நேரடியாக போய் அந்த பொண்ணை பார்க்கணுன்றதுக்காக போய் பார்த்தா வரும் பொழுது என்னையும் மீறி கண்ணுலேருந்து தண்ணி வந்துச்சு. சின்ன பொண்ணு, 2 வருஷமாக தூங்கலை, சாப்பாடு இல்லை,
ம்.
ஒரே இடத்துல உட்காந்ததுனால இடுப்புக்கு கீழே ரத்த ஓட்டமே போகலை. என்ன விதமான வைத்தியம் பார்த்தீங்க? சாமியார் பார்த்துட்டேன், மந்திரவாதி பார்த்துட்டேன், ஜோசியர் பார்த்துட்டேன், வாஸ்து பார்த்துட்டேன், கைரேகை பார்த்துட்டேன், நியூமராலஜி பார்த்துட்டேன், நேமாலஜி பார்த்துட்டேன், ஆங்கில வைத்தியம் பார்த்துட்டேன், நாட்டு மருந்து பார்த்துட்டேன், சித்த மருந்து பார்த்துட்டேன், ஹோமியோபதி பார்த்துட்டேன், யுனானி பார்த்துட்டேன். இதற்கு பிறகு நான் வாழலாமா வேணாமா அப்படின்னு நான் யோசிக்கும் போது துபாயிலேருந்து ஒருத்தர் உங்கள் நம்பர் கொடுத்தாரு. என்னுடைய உறவினர் தான் அவர், சேலத்தை சேர்ந்தவர். நான் வந்து இங்கே சென்னையில் இந்த புகழ்பெற்ற இன்ஜினியரிங் காலேஜில் கல்லூரி பேராசிரியராக இருக்கேன். வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு பார்க்கறதுக்காக கடைசியாக வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னார். என்னுடைய குருநாதர் அவங்கள்ட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த குழந்தை நல்லா இருக்கணுன்றதுக்காக செஞ்சுட்டு ஒரு 3 விதமான உணவு முறைகளை சொல்லிட்டு ஒரு 2 விதமான பொருட்களை வந்து தலையில் தேய்ச்சி குளிங்க அப்படின்னு சொன்னேன்.
ம்.
இப்போ அந்த பொண்ணு ஸ்கூலுக்கு
சூப்பர்.
போயிட்டுருக்கு. அப்போ அந்த உடம்புல என்ன செய்து என்ன விதமான மருந்துகளை கொடுத்தால் சரியாகும்.
அதை வந்து அவங்க உடம்புல போயிட்டு ஒரு ஸ்கேன் பண்ணிட்டு வெளில வரும் இல்லையா? இதுதான் கொங்கண சித்தர் எனக்கு கவனக்குளிகை கொடுத்ததனுடைய அதிசயமும் அற்புதமும்.
கொங்கண சித்தர் அவர்கள் வந்துட்டு ஞான குறிப்புகள் ஏதாவது நம்மளுக்காக கொடுத்திருக்காங்களா?
அவர் நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறார்மா, ஞான குறிப்புகள் கொடுத்திருக்கிறாரு.
ம், ம்.
ஆனால் எல்லாத்துக்குமே வந்து என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, அவர் வந்து ஒரு சாபம் விட்டிருக்கிறார். நல்லவங்க கையில் மட்டும் இது கிடைச்சா போதும்.
ம்.
அது பாடல் என்கிட்ட செல்போனில் இருக்கு, நான் படிக்கட்டுமா?
ம்.
சரக்கு வைப்பு 100 அப்படின்ட்டு ஒரு புத்தகம் எழுதுறாரு. அவர் நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறாரு. அதை நிறைய புத்தகங்கள்னா வந்து கடைக்காண்டம், ஞானம், குளிகை, திரிகாண்டம், இது மாதிரி நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறாரு.
ம்.
அதில் வந்து எழுதுனது வந்து கொங்கணவர் சரக்கு வைப்பு 100. அதில் என்ன எழுதுறாரு?
ம், ம்.
ஆதி அந்தம் இல்லாத வெளியும் தாண்டி அகன்று நின்ற போகருட பதத்தை போற்றி, சோதி என்ற சின்மயத்தின் ஆயுபாதம் துலங்கியதோர் கிளிகளுடைய பாதம் போற்றி, நாதம் என்ற சுந்தரமே சொல்ல கேளு, நன்மார்க்க முறையதுவே எறிந்து சொல்வேன், நீதி என்ற ஆவியிட பாதம் தன்னை நினைவு கட்டு சொல்லாதே நினைத்துள்ளோர்க்கே அப்படின்னு சொல்றார். அப்ப என்ன சொல்றாருன்னா, தான் வந்து மருத்துவத்தை பற்றி சொன்னால் கூட இந்த மூலிகைகளை பற்றியும் மருத்துவத்தை பற்றியும் குறிப்புகளுக்கு வந்து அதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு போகர் மகரிஷி, போகர் சித்தர்.
ம்.
அப்ப போகரை நான் வணங்கிவிட்டு இதை நான் உனக்கு சொல்றேன். எதிர்காலத்தில் வரக்கூடிய வைத்தியர்கள்னு சொல்லக்கூடியவர்கள், இப்ப நான் சொன்னதான் அவர் சொன்னார், வைத்தியர்கள்னு சொல்லக்கூடியவர்கள் ஏதோ ஒன்னை எடுத்து இதெல்லாம் மருந்துன்னு இந்த நிலத்தில் உள்ளவர்களுக்கு சொல்லிடாத, அறிந்து புரிந்து உணர்ந்து நீ தெளிவடைந்ததுக்கு பிறகு அதை சொல்லு அப்படின்றத அவர் சொல்றாரு.
ம், ம்.
ஆனா உங்களுடைய மருத்துவ முறைகளை இன்னைக்கு வந்து சித்தர்களுடைய மருத்துவ முறைகளை விஞ்ஞானம் வளர்ந்து விட்டது, அதனால ஏத்துக்குவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி நீண்ட நாட்களாக நிறைய பேருக்கு இருக்கும். அதுக்கு அவர் பதில் சொல்றாரு, நிலத்தில் உள்ளோர்க்கெல்லாம் எத்தனை தான் சொன்னாலும் தான், நிலத்தில் உள்ளவர்களுக்கெல்லாம் எத்தனை தான் சொன்னாலும் தான் நேராது பொய் என்பார் கசட்டு மாந்தர். இதெல்லாம் வந்து பொய் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கசப்பான மனிதர்கள் சொல்லிடுவாங்க.
ம்.
நிலத்தில் உள்ளோர் மாய்கையிலே அழிந்து மாதர்,
ம்.
நினைவுக்குள் கலந்து நிற்பார் சையோகத்தில், நிலத்தில் உள்ளோர் அதலால் காண மாட்டார், நிலையான சமாதியிலே இறைக்க சிக்க மாட்டார் அப்படின்னு சொல்றார். அதாவது தியானம் செய்து தன்னுடைய தவ வலிமையின் காரணமாக நாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டதை வந்து நாம் சொன்னோம் அப்படின்னா கூட இதை வந்து பொய்ன்னு தான் சொல்லுவாங்க, அதனால இது நல்லவங்க கைக்கு மட்டும் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அதை எப்படி சொல்றாரு? எளிதாக இந்த நூல் வாராதப்பா ஈந்தாக்கால் கலியுகத்தில் 100 கொன்று, தெளிவாக வெளியிலெல்லாம் சாபம் போட்டேன், சற்குணருக்கு கிடைப்பதல்லால் பாவிக்கு சலிவான இந்த நூல் பெருகாவண்ணம் சுந்தரமே வெகுபதனம் சொன்னேன். அப்போ பாவிகள் கையில் இந்த நூல் கிடைத்துவிடக்கூடாது. ஏன்னா அவங்க வந்து மருத்துவத்தை சொல்லும்போது 4448 விதமான மருந்துகளையும் 4448 விதமான வியாதிகளை பற்றியும் அவங்க வந்து சொல்கிறாங்க.
ம்.
இந்த மருந்தை சாப்பிட்டுட்டு இது சாப்பிட்டா பாய்சன் ஆகிடும், இதை சாப்பிடும் பொழுது இதை சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிடும் பொழுது இது எல்லாத்தையுமே சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. அப்போ பாவிகள் கையில் இந்த நூல்கள் கிடைத்து விட்டால், நீ சொத்து பிரச்சனை இருக்குல்ல, என்னுடைய மாமனாரோ மாமியாரோ எனக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு சொன்ன உடனே இந்த மருந்து சாப்பிட்டுட்டு எக்ஸ்ட்ரா நீ இதை சாப்பிடு அப்படின்னு சொல்லி கொடுத்தா அவங்க இறந்துருவாங்கல்ல. அதை மாதிரி இந்த பாவிகள் கையில் போயிட்டு இது கிடைக்கக்கூடாது, நல்லவங்க கையில் மட்டும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நான் சாபம் விட்டு இந்த நூலை இது பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் சித்தர்களுடைய நூல் வேணும்னா தஞ்சாவூரில் சரஸ்வதி மகாலில் கிடைக்கும், எல்லா சித்தர்களுடைய நூலும் கிடைக்கும்.
ம். சிறப்புங்க. கொங்கண சித்தர் பத்தின நிறைய விஷயங்கள் எங்களுக்கு தெரியாதது பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றி.
ம்.